Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எவரையும் புறம்பே தள்ளாதவர். இன்றைய தியான வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. தியானம். இந்த உலகத்திலே மேன்மக்கள், கீழ்மக்கள், கல்விமான்கள், கல்லாதவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள் என்ற பற்பல பாகுபாடுகள் உண்டு. அதன் அடிப்படையிலே பல்வேறுபட்ட குழுக்கள் இயங்கி வருகின்றன. சிறப்பு குழுக்கள் மத்தியிலே சாதாரண மக்களுக்கு இடமில்லை. சில இடங்களிலே பாடசாலை, வேலையிடங்கள், குடியிருப்புகள், ஏன் சில ஆலயங்களில் கூட பிரத்யேகமாக சில குழுக்கள் இயங்கி வருவதை செய்திகள் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். இவை யாவும் குறிப்பிடப்பட்ட தராதரங்களின் அடிப்படையிலே வகுக்கப்படுகின்றது. ஆனால் பரலோகத்திற்கு செல்வதற்கான வழி அப்படியாக அமைக்கப்படவில்லை. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், துன்மார்க்கன், சன்மார்க்கன் என்ற பாகுபாடு இல்லாமல் எத்தனை பேர் மனம் திரும்பி ஆண்டவர் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பிதாவாகிய தேவனுடைய சித்தத்துக்கு இடம் கொடுக்கின்றார்களோ அத்தனை பேரும் பரலோகம் செல்லும் சிலாக்கியத்தை பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கின்றார். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். தம்மிடத்தில் வருகிற எவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்ற அழைப்பை யாவருக்கும் கொடுத்திருக்கின்றார். அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். எனவே நீங்கள் சோர்ந்து போகாமல் கிறிஸ்துவிலே நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலனளிக்கிற தேவனே, எனக்கு முன்பாக இருக்கும் இந்த அருமையான அழைப்பை நான் விட்டு விடாதபடிக்கு என்னை கரம் பிடித்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.